Ayyanar Thunai serial நடிகைக்கு கிடைத்த விருது விஜய் டெலிவிஷன் விருது மேடையில் ஸ்வீட்டான சர்ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ அய்யனார் துணை சீரியல் புதுமுகங்கள் சில நம்ம பார்த்து பழகுன பழைய முகங்கள் பலர் இந்த மாதிரி ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு சீரியல். இப்போ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா சோழன் நிலாவோட ஆதார் கார்டு நம்பரை வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் தன்னை திருமணம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிந்து நிலா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த நிலா சோழனை தனியாக பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தனக்கு தெரிந்த உண்மை குறித்து கோபமாக கேள்வி கேட்குறாங்க. சோழன் எப்படியோ அதை சமாளிக்க நிலா பொய் திருமணத்தை நிஜ திருமணமாக மாற்றுறதுக்கு யோசிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோபமாக திட்டிட்டு போயிடுறாங்க. சீரியல் ஒரு பக்கம் இந்த மாதிரி விறுவிறுப்பாக போயிட்டுருக்க அதில் நடித்த கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டெலிவிஷன் விருது விழாவில் வந்துட்டு விருதுகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சோழனா நடித்த நடிகர் அரவிந்துக்கு ஃபைண்ட் ஆஃப் the year அப்படிங்கிற விருது கிடைக்க அதில் நிலாவா நடித்த நடிகை மதுமிதாவுக்குமே பார்த்தீங்கன்னா அதே ஃபைண்ட் ஆஃப் the year விருது வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நிலாவுக்கு விருதுனை அவங்களுடைய உறவினர்கள் ஸ்வீட் சர்ப்ரைஸாக அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ நிலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷ்னலாகவும் அந்த மேடையில் ஆயிருப்பாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இந்த சீரியல் ஆரம்பித்த ஒரு சில நாட்கள்லேயே மக்கள் மத்தியில் இந்த சீரியல் ரீச் ஆகிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதே போல் நிலா அண்ட் சோழன் ஜோடிக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பும் இருக்குது. ஸோ அந்த வரவேற்பின் பொருட்டு தான் இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா find of the year male and female கேட்டகரியில் வந்துட்டு அவார்டு கிடச்சிருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.